Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிசிலேருந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி டெக்னிக்கல் சர்வீஸ் அங்கேருந்து சொல்லி நம்மளுக்கு ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா, 861, கிட்டத்தட்ட 900 வேக்கன்சி வந்து இருக்குது அங்கே. குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ, ஐடிஐ, இன்ஜினியரிங். ஸோ நம்ம எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்களும் சரி, இதுக்கு முன்னாடி பார்க்குறவங்களும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், TNPSC advertisement number 692 and TNPSC notification number 11லேருந்து விட்டுருக்காங்க. இன்றைக்கி தான் பார்த்தீங்க, டேட் என்றைக்கி பாருங்கள், 13/8/2024. இன்றைக்கி தான் ரீசெண்டாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணாங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி, எவ்வளோ நம்பர் ஆஃப் வேகன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே நம்ம சொன்னோம், 861 வேகன்சி இருக்குது. இந்த வேகன்சி மொத்தமாக இல்லை, அவங்க டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, அப்புறம் பார்ப்போம். என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு டெக்டைல்ஸ் கார்பரேஷன் லிமிடெட், அங்கே வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சூப்பர்வைசருக்கு 4 வேகன்சி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு Small Industries Development Corporation Private Limited அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அவங்களுக்கு 15 போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்ஸ் வைஸாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே மொத்தமாக கொடுக்கல. 861 வேக்கன்சின்றது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அங்கே எவ்வளோ வேக்கண்ட் இருக்கோ அதை மாதிரி வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கான வந்து எஜுகேஷன் லெவலும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஐடிஐ படிச்சிருக்கணுமா, இல்லை டிப்ளமோ படிச்சிருக்கணுமா, இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணுமான்றதும் அவங்க சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, அடுத்தது பார்ப்போம். எக்ஸிக்யூட்டிவ் லேப் வந்து ஒரு 9 வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் 2 வேக்கன்சி இருக்குது. டெக்னீஷியன் பாய்லர் சொல்லி 8 வேக்கன்சி இருக்குது. டெக்னீஷியன் எலக்ட்ரிக்கல் 11 வேக்கன்சி இருக்குது. டெக்னீஷியன் லேப் சொல்லிட்டு ஒரு 17 வேக்கன்சி இருக்குது. டெக்னீஷியன் ஆக மொத்தம் ஒரு 35 வேலை இருக்குது. இது எல்லாத்துக்குமே என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் குவாலிஃபிகேஷன் தான் கேட்டிருக்காங்க. ஐடிஐ இன்ஜினியரிங் குவாலிஃபிகேஷன் தான் கேட்டிருக்காங்க. பாருங்கள், எக்ஸிக்யூட்டிவ் லேப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் ஆட்டோமேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாய்லர் எலக்ட்ரிக்கல் லேப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன்ஸ் டெக்னிக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், டெக்னீஷியன் tyre அங்கே ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் வெல்டிங் அதுக்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, இப்படியெல்லாம் மல்டிப்ளான வேக்கன்சி பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க அந்த 661 வேக்கன்சியுமே. சரி வாங்க, அடுத்தது என்ன வேக்கன்சி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பலையும் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஜாப் வேக்கன்சி நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். சரி வாங்க, Transport and Road Safety Department அங்கேருந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னா, Motor Vehicle Inspector Guard 2 அந்த லெவலில் வந்து 45 வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
Town and Country Planning டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு கிரேட் 3 லெவலில் ஒரு 5 வேக்கன்சி இருக்குது. பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அசிஸ்டன்ட் வேலை கொடுத்துருக்காங்க. அது ஒரு 42 வேலை இருக்குது. 42 நம்பர் ஆஃப் போஸ்டிங் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கார்ட் 2, கார்ட் 3 அசிஸ்டன்ட் எந்த மாதிரி போஸ்டிங் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் அண்ட் ரோட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டில், டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க, அடுத்தது என்ன டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு பப்ளிக் ஹவுசிங் கார்பரேஷன் லிமிடெட் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அங்கே டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா Survey and Land Records Department, Survey and Land Records டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 142 வேலை கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆஃபீஸருக்கு ஒரு 39 வேலை ஜாப் வேகன்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் போஸ்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, எந்த தமிழ்நாட்டு ஃபுல்லாக இருக்கிற 38 டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கா, இல்லை என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்க்கலாம். அரியலூர், சென்னை, கோயம்புத்தூர், கடலூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரியலூர், சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ஆக மொத்தம் 38 டிஸ்ட்ரிக்ட்டுமே கொடுத்துருக்காங்க. கரூர், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், நீலகிரி, தேனி, திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருப்பூர், விழுப்புரம், விருதுநகர் எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு சர்வேயர்லாம் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா, பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் 299 வேகன்சி இருக்குது. அங்கே எங்கெங்கன்னா பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கெங்கன்னா செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராணிப்பேட், தென்காசி, ராமநாதபுரம், சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், நீலகிரி, தேனி, திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்க்ளூடிங் எல்லா ஜாப்ஸுமே கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணி என்றைக்கு அப்ளை பண்ணி முடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டிங் கொடுத்துருப்பாங்க. எந்த டேட்டில் எந்த டேட் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டேட் பார்க்கலாம். என்றைக்கு டேட்டுன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்கும். நான் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாத்தையுமே என்னோடய ஃபஸ்ட் கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் இருக்கும், எக்ஸாமினேஷன் இருக்குது. இங்கே பாருங்கள், இண்டஸ்ட்ரி அண்ட் கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அசிஸ்டன்ட் டெஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு 2 வேகன்சி இருக்குது. Employment and Training Department, Employment Training டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர் அப்படி இருக்குது. அங்கே ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க.
ஸோ இது மாதிரி ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஜாப் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஸ்பெஷல் ஓவர்சீஸில் ஒரு 22 வேக்கன்சி இருக்குது. ஹைவே டிபார்ட்மெண்ட், ரோடு டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு 33 வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்து ரிலிஜியன் கிறிஸ்டினபிள் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து அங்கே கொஞ்சம் வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது போல் நிறைய வேக்கன்சி இருக்குது. அந்த 862 வேலையுமே டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு Urban Habitat Development Board department அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பிளானிங் அசிஸ்டன்ட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லூம்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு அண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 15 வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு Text Book and Educational Service Corporation department அங்கேருந்து ஒரு 10 வேக்கன்சி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், என்ன படிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, ஐடிஐ, இது எல்லாத்துக்குமே டிப்ளமோ, ஐடிஐ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ பே பண்ணுறாங்கன்னா லெவல் கொடுத்துருக்காங்க. 8, 11, 13 சிபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு 8, 11, 13 சிபிஎஸ் லெவலில் பே பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் எக்ஸாமினேஷன், எந்த மாதிரி எக்ஸாமினேஷன் இருக்கும்னா பேப்பர் எந்த எஸ்எல்சி போர்டு 10ஆவது தர எக்ஸாம் தான் இருக்கும். அதாவது 10ஆவது வரைக்கும் இருக்கிற சிலபஸ்லேருந்து தான் கொஷின்ஸ் பேப்பர் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த லாங்குவேஜில் எக்ஸாம் எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, இது தமிழ்நாட்டிலேருந்து ரிலீஸ் பண்ணுற நோட்டிஃபிகேஷன்றதுனால தமிழ்நாடு, தமிழ், இங்கிலீஷ் அந்த மாதிரி தான் ரெண்டு லாங்குவேஜில் மட்டும் தான் கொஷின் பேப்பர் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். Aptitude and mental ability test இருக்கும். பேப்பர் டூவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா diploma standard board based exam. Diploma படிச்சிங்க இல்லையா, அவங்க வந்து சிலபஸ்லேருந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபி சப்ஜெக்ட் பேஸ்டு எக்ஸாம், அது வந்து ஸ்டெனோகிராஃபி பேஸ்டு எக்ஸாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக எவ்வளோ மார்க் எக்ஸாம் வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 450 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ், அப்புறம் வந்து மெயின்ஸ்னு சொல்லியிருக்கோம். ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண எல்லாருமே மெயின்ஸ் எழுதணும். மெயின்ஸ் எழுதிட்டு அப்புறமா இன்டர்வியூ வச்சு டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணி உங்களை ஜாப் அலாட் பண்ணிவிடுவாங்க. So language of question paper முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, தமிழ் அண்ட் இங்கிலீஷில் தான் லாங்குவேஜ் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். எக்ஸாமினேஷன் பேப்பர் டைம் பார்த்தீங்கன்னா, டேட் அண்ட் டைம் பார்த்தீங்கன்னா, பேப்பர் ஒன் பார்த்தீங்களா, அப்ஜெக்டிவ் ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு எக்ஸாம் டிக் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். Eligibility, Tamil eligibility test, general studies இருக்கும் பேப்பர் ஒன்னில். தமிழ் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th வரைக்கும் இருக்கிற தமிழ் தான். ஆல்ரெடி குரூப் 4 படிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் எழுதுனா ஈஸியாக இருக்கும், குரூப் 4 படித்தவங்களுக்கு எல்லாருக்குமே. So time aptitude and mental ability test time டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 9/9ன்னு சொல்லியிருக்காங்க. பேப்பர் டூவில் சப்ஜெக்ட் பேப்பர் பார்த்தீங்கன்னா 11/11/2024லேருந்து 14/11/2024 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படி லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து எனக்கு last date of to apply வந்து 11/9/2024. லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்.